இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது அன்பிலும் நம்பிக்கையிலும் நாம் அனைவருக்கும் முன்மாதிரியாக இருக்க அழைக்கப்படுகின்றோம். இன்றைய முதல் வாசகத்தில் திருத்தூதர் பவுல் திமோத்தேயுவுக்கு எழுதிய கடிதத்தில், உன் போதனைகளை பற்றியும் உன்னை பற்றியும் கருத்தாயிரு, அப்பொழுது நீயும் மீட்படைவாய், உனக்கு செவி கொடுப்போரும் மீட்படைவார்கள் என்று கூறுகிறார். இந்த இறை வார்த்தையின் அடிப்படையில் நாம் நமது வாழ்வை உற்று நோக்குகிற போது பவுலின் அறிவுரைகளை ஏற்று நமது பேச்சிலும் நடத்திலும் அன்பை நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டு நல்லதொரு முன்மாதிரியாக நாம் நம்மோடு இருப்பவர்களுக்கு முன்னால் வாழ்ந்து காட்ட வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கிறது. இந்த இறை வார்த்தையை மாணவர்களாக, இளைஞர்களாக, சமூகத்தின் பார்வையில் பல்வேறு பொறுப்புகளில் இருக்கிற அனைவருமே தங்களுக்கான வாழ்க்கை பாடம் என உணர்ந்து கொண்டு நாம் நமது சொல்லிலும் செயலிலுமாக அன்பையும் நம்பிக்கையையும் வெளிப்படுத்துகின்ற நபர்களாக இருக்க வேண்டும். இத்தகைய பண்பு நலன்களை நம்மில் வளர்த்து கொள்ள நாம் நம்மை குறித்து சுய ஆய்வு செய்து நம் குற்றங்களை சரி செய்து கொள்ள வேண்டும் என்பதை இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு வலியுறுத்துகிறது. பாவியான ஒரு பெண்மணி இயேசுவின் காலடியில் அமர்ந்து தன் கண்ணீரால் அவரது பாதத்தை துடைத்து நறுமண தைலத்தை அவரது காலில் பூசுகிறார். இந்த பெண் தன்னுடைய நிலையை உணர்ந்தவளாக, தன் குற்றத்தை உணர்ந்தவளாக, தன் குற்றத்தை இறைவன் மன்னித்தருள வேண்டும் என்று சொல்லி இந்த பரிகார செயலில் ஈடுபடுகிறார். கடவுளும் அவர் மீது இரக்கம் காட்டி அவரை மன்னித்து அவரது பாவங்களை எல்லாம் மன்னிக்கின்றார். இந்த இயேசுவின் மனநிலையை இதயத்தில் இருத்தி கொண்டு எப்படி குற்றமுணர்ந்த நெஞ்சத்தோடு ஆண்டவர் இயேசுவை பாவியான பெண் நாடிச் சென்று இயேசுவின் மன்னிப்பை பெற்றாரோ, அதுபோல இது நாள் வரை மனம் போன போக்கில் வாழ்ந்திருந்த நாம் அத்துணை பேருமே நம் செயல்களை சீர்தூக்கி பார்த்து நம்மிடம் இருக்கின்ற குறைகளை சரி செய்து கொண்டு ஆண்டவர் இயேசுவினிடத்தில் நம்மை முழுவதுமாக அர்ப்பணித்து அவர் விரும்புகிற மக்களாக நமது சொல்லிலும் செயலிலும் அன்பையும் நம்பிக்கையையும் வெளிப்படுத்துகின்ற நபர்களாக நீங்களும் நானும் நமது வாழ்வை அமைத்து கொள்ள இன்றைய நாளில் இறையருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.